இங்கே பாருங்கள், இந்த நாரக்கொக்கை தண்ணியில் காலை வச்சு காத்திருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கல் மேலே ஏறி நின்று தவம் பண்ணிக்கிட்டு இருக்குது பாருங்கள், எப்படி உக்காந்து பார்த்துட்டு இருக்குதுன்னு. இப்போல்லாம் கழுகு மாதிரி கொக்குங்களும் மேலே உட்காந்துட்டு பார்க்குதுங்க, கீழே ஏதாவது இருக்குதான்னு. ம் தேடுது பாருங்க. மேலே உட்காந்து பார்த்துட்டு இருந்துட்டு கீழே வந்து உட்காந்து தேடிட்டு இருக்குது. என்னத்தையோ பிடிக்க போகுது பெருசாக. ஒன்றும் இருக்காது, தவளையாக தான் இருக்கும். திருப்பியும் உட்காந்துக்குச்சு. ஆனாலும் இதுங்களாட்டம் பொறுமையாக உட்காந்து சாப்பாட்டுக்காக காத்திருக்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். அது இதுங்களால் மட்டும்தான் முடியும். அவ்வளோ பொறுமையாக உட்காந்துக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ பொறுமையாக உட்காந்துட்டு இருக்குங்க.